Welcome to Vashi Kutty Channel. வாங்க, நீங்கள் வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற ரெட் கலர் பட்டன் அழுத்தி கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வரும். இப்போ வந்து நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம வந்து பெரிய நெல்லிக்காய் வந்து கட் பண்ணி ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலையும் கழுவிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கோங்க. உப்பு தேவைன்ற அளவுக்கு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது கூட நம்ம என்ன பண்ண போகிறோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு பொருள் சேர்த்த போகிறோம். அதுதான் வந்துட்டு தயிர். அதாவது நெல்லிக்காய் டைரெக்டாக சாப்பிடும் போது ஒவ்வொருத்தருக்கும் பிடிக்காது, துவர்ப்பாக இருக்கும். அதனால் வந்து தயிர் வந்து ஒரு கரண்டி நான் ஊற்றிக்கிறேன். ஒன்றும் இல்லை, ரெண்டு கரண்டி ஊற்றிக்கலாம். அதை ஊற்றி நம்ம நெல்லிக்காய் ஜூஸ் போடும் போது குழந்தைங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, குடிப்பாங்க. அதனால் வந்து ரெண்டு கரண்டி தயிர் ஊற்றிக்கோங்க. நான் ஊற்றிக்கிட்டேன். இப்போ மிக்ஸி ஜார் அரைச்சிட்டு வந்து காட்டுறேங்க. பக்கத்தாலேயே வந்து வசி வந்து கருவேப்பிலையெல்லாம் நான் உருவி தரமான்னு சொல்லிவிட்டு உருவி போட்டுட்ருக்கா. அப்படியே வச்சா காஞ்சி போயிடும். அதனால் ஒரு சில்வர் பாத்திரத்தில் உருவி போட்டு வச்சுக்கலாம். உருவி போட்டு வைக்கும்போது ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப நாளைக்குன்றது ஒரு வாரத்துக்கு நல்லாயிருக்கும். எல்லாம் உருவி போட்டாங்க. நான் மிக்ஸி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். பாருங்கள், இந்த அளவுக்கு மஞ்சிருக்கு. அவ்வளோதான். இதுக்கப்புறமேட்டு நம்ம எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அதை ஆற்றி குடிக்க வேண்டியது தான். கெட்டியாக தான் இருக்கும் நம்ம அரைச்சிட்டு வந்தது நெல்லிக்காய். அது நீங்கள் வந்து எவ்வளோ தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற்றிட்டு நீங்களும் குடிங்க. பிள்ளைங்களுக்கும், வீட்டில் சின்ன பிள்ளைங்க பெரியவங்க யார் வேணால் குடிக்கலாம். இந்த ஜூஸு உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.